ஹாய் சொந்தங்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெஷ்ஷாக செடியிலேருந்து சுண்டவத்தை சொல்லுவோம்ல, அந்த பச்சையாக பிடுங்கி நம்ம குழம்பு வைக்க போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டெல்லாம் அம்மாங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஊர் சைடு இது வந்துட்டு நிறைய கிடைக்கும். இப்போ இந்த பக்கம் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த காயை வச்சு பேக் பண்ணி வச்சுருப்பாங்களே, அதை தான் வாங்கி குழம்பு வைப்போம். இப்போ நம்மளுக்கு பச்சையாகவே கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. நம்ம வீட்டு பக்கத்தில் பச்சையாக இருந்தனால அதை பறிச்சுட்டு வந்து இன்றைக்கி நம்ம அந்த குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்காக உள்ளே இருக்க விதையை வந்துட்டு நம்ம எடுத்துடலாம். அது எப்படி எடுக்கணும்னு பார்த்தா கையில் எப்படி நசுக்கணும் அப்படின்னா விதை தனியாக வந்துடும். தண்ணிக்குள்ளே போட்டுருங்க, இல்லாட்டி அது வந்து கருப்பாயிரும். இப்போ இதே மாதிரி நம்ம இந்த எல்லா பால்ஸையுமே, அதாவது இந்த சுண்டவத்தக்காய் எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். நீங்கள் கையில் அமுக்கி எடுக்கிறதுக்கு லைட்டாக கொஞ்சம் ஹார்ஸாக இருக்கும். இந்த உரலில் போட்டு இஞ்சி பூண்டு தட்டுவோம்ல, அந்த உரலில் போட்டு தட்டிட்டிங்க, ஒரு ரெண்டு தட்டு தட்டினீங்கனாவே எல்லாம் நசுங்கிரும். எவ்வளோ விதை பார்த்தீங்களா தட்டினதுலேயே. அதை வந்து அப்படியே தண்ணியில் போட்டு இந்த மாதிரி ஒரு ரெண்டு ஆளாக சலசினிங்கன்னா உள்ளே இருக்க விதை எல்லாமே க்ளீனாக வந்துடும். இப்போ இதை தாளித்து விட்டுடலாம். குழம்ப நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதுக்காக இன்றைக்கி நான் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நல்லெண்ணெய் காஞ்சதுமா கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். அது பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் பொடிசு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து அந்த வெங்காயத்தை வந்து நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நம்மளுக்கு வெந்தயம் நல்லா வணங்கி வந்துருச்சு. இது கூட நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழம் ஒரு ரெண்டு எடுத்திருக்கேன். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணி இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி கொத்தமல்லி தழை இது வந்துட்டு நல்லா பாதி அளவு வணங்கட்டும். அதுக்காக நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா பாதி அளவு வணங்குற அளவுக்கு, முக்கால்வாசின்னு வச்சுக்கலாம். அந்த தக்காளி வந்து நல்லா மைய வணங்கும்ல, அந்த மாதிரி ரொம்ப வதக்கிடாமல் இந்த மாதிரி பாதி அளவு நல்லா வணங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த சுண்டைக்காயை எடுத்து தண்ணியை நல்லா பிழிஞ்சிட்டு அதை வந்துட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். இதை வந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வணக்கிருங்க. அந்த சுண்டை வத்தக்காய் வந்து நல்லாவே வணங்கிரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நம்மளுக்கு வணங்கிருச்சு. இது கூடவே நம்ம வந்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வணக்கிருங்க. அந்த சுண்டை வத்தக்காய் வந்து அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லாவே வணங்கிரட்டும். இப்போ வந்து நம்ம கூட மசால் பொடி சேர்த்துக்கலாம். குழம்பு மசால் தூள் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்துட்டு கூடவே நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் காரமாக சாப்பிடுவோம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மழை காலத்துக்கெல்லாம் சுடு சாதத்தில் இந்த மாதிரி பிசைஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மசாலா வந்து ரெண்டு நிமிஷம் அப்படியே வணக்கி விட்டுருங்க. அந்த பச்சை வாசம் போகட்டும், மசாலாவோட ட்ரை வாசம் எல்லாம் போயிடட்டும். அதுக்கப்புறமா ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நான் ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை வந்து நல்லா கரைச்சிட்டு அந்த தண்ணியை மட்டும் எடுத்து சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் இதே போல் கொதிக்க விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக வேணும் அப்படின்னா நீங்கள் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லை கொஞ்சம் எனக்கு கிரேவி மாதிரி வேணும்னா கொஞ்சம் கம்மியாக தண்ணி ஊற்றுங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இப்போ வந்து உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்குது அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. அந்த குழம்பு கொதித்து இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நம்மளுக்கு இப்போ குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து அப்படியே சுடு சாதத்தில், அது இந்த குளிருக்கு அடிக்கிற காற்றுக்கு பார்த்திங்கன்னா சுடு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சுண்டவத்தக்காய் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஃபஸ்ட்டெல்லாம் ட்ரையாக கிடைக்கும், இப்போல்லாம் எங்கே பார்த்தாலும் சுண்டவத்தக்காய் கிடைக்கிது. கண்டிப்பாக கிடைக்கிறப்ப இதை வந்துட்டு யூஸ் பண்ணி நம்ம உடம்புக்கு கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்பையாவது கொஞ்சம் இந்த மாதிரி ஹெல்த்தியான உணவுகளை எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம்.